அன்பான இறைமக்களே, உங்கள் அனைவரையும் திருவிவிலிய வாசிப்பு திட்டத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்று திருவிவிலிய வாசிப்பு திட்டத்தின் எட்டாம் நாள். இன்று நாம் வாசித்து அறிய இருக்கிற விவிலிய பகுதி தொடக்க நூல் அதிகாரம் பதினாறு முதல் பதினேழு மற்றும் யோபு அதிகாரம் ஐந்து முதல் ஆறு, நீதிமொழிகள் அதிகாரம் ஒன்று, இறைவார்த்தைகள் இருபது முதல் முப்பத்தி மூன்று வரை. இந்த விவிலிய பகுதிகளை உங்களுடைய திருவிவிலியத்தை கையில் எடுத்து அதிலிருந்து வாசியுங்கள். இறை வார்த்தைகளை வாசிக்கும் போது ஆண்டவர் மீது உள்ள நம்பிக்கை இன்னும் அதிகமாகிறது. அவருடைய அன்பை நாம் இன்னும் அதிகமாக அனுபவிக்க முடியும். இப்பொழுது ஒரு சிறிய ஜெபத்தோடு நாம் விவிலியத்தை வாசிப்போம். அதன் பிறகு அதனுடைய விளக்கத்தை பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இதோ இந்த காலை வேளையிலே உம்முடைய இறை வார்த்தையை வாசித்து அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த இறை வார்த்தைகளை வாசிக்க இருக்கிறோம் அப்பா. எங்களுடைய உள்ளத்திலே அதற்கு தேவையான ஞானத்தையும் வெளிச்சத்தையும் கொடும் அப்பா, அறிவை கொடும் அப்பா, இறை வார்த்தைகளை புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றலை கொடும் அப்பா. அதை எவ்வாறு வாழ்வாக்க வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுக் கொடும் தேவனே. எங்களோடு எங்களை வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமேன். தொடக்க நூல் அதிகாரம் பதினாறு. அப்ரஹாமின் மனைவி சாராய்க்கு மகப்பேறு இல்லை. சாராய்க்கு ஆகார் என்ற எகிப்திய பணிப்பெண் ஒருத்தி இருந்தாள். சாராய் ஆபிராமிடம், ஆண்டவர் என்னை பிள்ளை பெறாதபடி செய்துவிட்டார். நீர் என் பணிப்பெண்ணிடம் உறவு கொள்ளும், ஒருவேளை அவள் எனக்காக பிள்ளை பெற்றுத்தரக்கூடும் என்றார். ஆபிராம் சாராயின் சொல்லை கேட்டார். ஆபிராம் கானான் நாட்டில் பத்து ஆண்டுகள் வாழ்ந்த பின் அவர் மனைவி சாராய் எகிப்திய பணிப்பெண் ஆகாரை தம் கணவருக்கு மனைவியாக கொடுத்தார். அவர் ஆகாருடன் உறவு கொண்ட பின் அவள் கருவுற்றாள். தான் கருவுற்றிருப்பதை கண்டதும் தன் தலைவியை அவள் ஏளனத்துடன் நோக்கினாள். அப்பொழுது சாராய் அபிராமிடம், எனக்கு இழைக்கப்பட்ட தீங்கு உம்மேல் இருக்கட்டும். நீர் தழுவும்படி நானே கொடுத்த என் பணிப்பெண் அவள் கருவுற்றிருக்கிறாள் என்பதை கண்டதிலிருந்து என்னை ஏளனமாக நோக்குகிறாள். ஆண்டவரே, எனக்கும் உமக்கும் நீதி வழங்கட்டும் என்றார். ஆபிராம் சாராயிடம், உன் பணிப்பெண் உன் அதிகாரத்தின் கீழ் இருக்கின்றாள், உனக்கு நல்லதாக படுவதை அவளுக்கு செய் என்றார். இதற்கு பின் சாராய் அவளை கொடுமைப்படுத்தினார். ஆகவே ஆகார் சாராயிடமிருந்து தப்பி ஓடினாள். ஆண்டவரின் தூதர் அவளை பாலை நிலத்தில் இருந்த ஒரு நீரூற்றுக்கு அருகில் கண்டார். அந்த ஊற்று சூருக்கு செல்லும் வழியில் இருந்தது. அவர் அவளை நோக்கி, சாராயின் பணிப்பெண் ஆகார், நீ எங்கிருந்து வருகின்றாய், எங்கே போகின்றாய் என்று கேட்டார். அதற்கு அவள், என் தலைவி சாராயிடமிருந்து நான் தப்பி ஓடுகிறேன் என்றாள். ஆண்டவரின் தூதர் அவளிடம், நீ உன் தலைவியிடம் திரும்பி சென்று அவளுக்கு பணிந்து நட என்றார். பின்பு ஆண்டவரின் தூதர் அவளிடம், உன் வழிமரபினரை யாரும் எண்ண முடியாத அளவுக்கு பெருக செய்வேன் என்றார். மீண்டும் ஆண்டவரின் தூதர் அவளிடம், இதோ கருவுற்றிருக்கும் நீ ஒரு மகனை பெற்றெடுப்பாய், அவனுக்கு இஸ்மயேல் என பெயரிடுவாய். ஏனெனில் உன் துயரத்தில் ஆண்டவர் உனக்கு செவிசாய்த்தார்.
ஆனால் அவன் காட்டு கழுதை போல் வாழ்பவனாக இருப்பான். எல்லோரையும் அவன் எதிர்ப்பான், எல்லோரும் அவனை எதிர்ப்பார்கள். தன் உறவினருக்கு எதிரியாக அவன் வாழ்வான் என்றார். அப்பொழுது என்னை காண்பவரை நானும் இங்கே கண்டேன் அல்லவா என்று அவள் சொல்லி தன்னுடன் பேசிய ஆண்டவரை காண்கின்ற இறைவன் நீர் என்று பெயரிட்டு அழைத்தாள். ஆகவே அந்த கிணற்றிற்கு பெயர்லகாய் ரோயி என்ற பெயர் வழங்கலாயிற்று. அது காதேசுக்கும் பேரேதுக்கும் இடையே இருக்கின்றது. ஆகார் அபிராமுக்கு மகன் ஒருவனை பெற்றெடுத்தாள். ஆகார் பெற்ற தம் மகனுக்கு அபிராம் இஸ்மயேல் என்று பெயரிட்டார். ஆகார் அபிராமுக்கு இஸ்மயேலை பெற்றெடுத்த பொழுது அவருக்கு வயது எண்பத்தாறு. அபிராமுடன் கடவுளின் உடன்படிக்கை. விருத்த சேதனம். தொடக்க நூல் அதிகாரம் பதினேழு. அபிராமுக்கு வயது தொன்னூற்றொன்பதாக இருந்த பொழுது ஆண்டவர் அவருக்கு தோன்றி, நான் எல்லாம் வல்ல இறைவன், எனக்கு பணிந்து நடந்து மாசற்றவனாயிரு. உனக்கும் எனக்கும் இடையே ஒரு உடன்படிக்கையை நான் ஏற்படுத்தி கொள்வேன். உன்னை மிக மிக பெருக செய்வேன் என்றார். அப்பொழுது ஆபிராம் பணிந்து வணங்க கடவுள் அவரிடம் கூறியது, உன்னுடன் நான் செய்து கொள்ளும் உடன்படிக்கை இதுவே. எண்ணற்ற நாடுகளுக்கு நீ தந்தையாவாய். இனி உன் பெயர் அபிராம் அன்று, அபிரஹாம் என்ற பெயரால் நீ அழைக்கப்படுவாய். ஏனெனில் எண்ணற்ற நாடுகளுக்கு உன்னை நான் மூதாதையாக்குகிறேன். மிக பெரும் அளவில் உன்னை பலுக செய்வேன். உன்னிடமிருந்து நாடுகளை உண்டாக்குவேன். உன்னிடமிருந்து அரசர்கள் தோன்றுவர். தலைமுறை தலைமுறையாக உன்னுடனும் உனக்கு பின்வரும் உன் வழிமரபினருடனும் என்றுமுள்ள உடன்படிக்கையை நான் நிலைநாட்டுவேன். இதனால் உனக்கும் உனக்கு பின்வரும் உன் வழிமரபினருக்கும் நான் கடவுளாக இருப்பேன். நீ தங்கியிருக்கும் நாட்டையும் கானான் நாடு முழுவதையும் என்றுமுள்ள உரிமை சொத்தாக உனக்கும் உனக்கு பின் உன் வழிமரபினருக்கும் வழங்குவேன். நான் அவர்களுக்கு கடவுளாக இருப்பேன் என்றார். மீண்டும் கடவுள் அபிரஹாமிடம், நீயும் தலைமுறைதோறும் உனக்கு பின்வரும் உம் வழிமரபினரும் என் உடன்படிக்கையை கடைபிடிக்க வேண்டும். நீங்கள் கடைபிடிக்குமாறு உன்னோடும் உனக்கு பின்வரும் உன் வழிமரபினரோடும் நான் செய்து கொள்ளும் உடன்படிக்கை இதுவே. உங்களுள் ஒவ்வொரு ஆணும் விருத்த சேதனம் செய்து கொள்ள வேண்டும். உங்கள் உடலில் விருத்த சேதனம் செய்து கொள்ள வேண்டும். இதுவே உங்களுக்கும் எனக்கும் இடையே உள்ள உடன்படிக்கையின் அடையாளம். தலைமுறை தலைமுறையாக எட்டு நாளான உங்கள் ஆண் குழந்தை ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் விருத்த சேதனம் செய்ய வேண்டும். அக்குழந்தை வீட்டில் பிறந்திருந்தாலும் உன் வழிமரபை சாராமல் வேற்றினத்தாரிடமிருந்து விலைக்கு வாங்கப்பட்டிருந்தாலும் அப்படியே செய்ய வேண்டும். உன் வீட்டில் பிறந்த குழந்தைக்கும் விலைக்கு வாங்கியதற்கும் கண்டிப்பாக விருத்த சேதனம் செய்ய வேண்டும். இவ்வாறு என் உடன்படிக்கை உன் உடலில் என்றுமுள்ள உடன்படிக்கையாக இருக்கும். தன் உடலில் விருத்த சேதனம் செய்யப்படாத எந்த ஆண்மகனும் என் உடன்படிக்கையை மீறியதால் தன் இனத்தாரிடமிருந்து விலக்கப்படுவான் என்றார். பின்பு கடவுள் அபிரஹாமிடம், உன் மனைவியை சாரா என அழைக்காதே, இனி சாரா என்பதே அவள் பெயர்.
அவளுக்கு ஆசி வழங்குவேன். அவள் வழியாக உனக்கு ஒரு மகனையும் தருவேன். அவளுக்கு நான் ஆசி வழங்க அவள் வழியாக நாடுகள் தோன்றும். மக்களினங்களுக்கு அரசர்களும் அவளிடமிருந்து உதிப்பர் என்றார். அப்ரஹாம் தாழ்பணிந்து வணங்கி நகைத்து, நூறு வயதிலா எனக்கு குழந்தை பிறக்கும்? தொண்ணூறு வயது சாராவா குழந்தை பெறப் போகிறாள் என்று தமக்குள் சொல்லிக் கொண்டார். அப்ரஹாம் கடவுளிடம், உம் திருமுன் இஸ்மயேல் வாழ்ந்தாலே போதும் என்றார். கடவுள் அவரிடம், அப்படி அன்று, உன் மனைவி சாரா உனக்கு ஒரு மகனை பெறுவாள். அவனுக்கு நீ ஈசாக்கு என பெயரிடுவாய். அவனுடனும் அவனுக்கு பின்வரும் அவன் வழிமரபினருடனும் என்றுமுள்ள உடன்படிக்கையை நான் நிலைநாட்டுவேன். இஸ்மயேலை பற்றிய உன் வேண்டுதலை நான் கேட்டேன். அவனுக்கு ஆசி வழங்கி அவனை மிக பெரும் அளவில் பலுக செய்வேன். பன்னிரு இளவரசர்களுக்கு அவன் தந்தையாவான். அவனிடமிருந்து ஒரு பெரிய நாடு தோன்றும். ஆனால் சாரா உனக்கு அடுத்த ஆண்டு இதே காலத்தில் பெறப்போகும் ஈசாக்கிடம் என் உடன்படிக்கை நிலைநாட்டுவேன் என்றார். அவருடன் பேசி முடித்த பின் கடவுள் அப்ரஹாமை விட்டு சென்றார். பின்னர் அப்ரஹாம் தன் மகன் இஸ்மயேலுக்கும் தம் வீட்டில் பிறந்த எல்லாருக்கும் தாம் விலைக்கு வாங்கிய எல்லோருக்கும், அதாவது தம் வீட்டில் இருந்த ஒவ்வொரு ஆணுக்கும் கடவுள் தமக்கு கூறியபடியே அதே நாளில் அவர்கள் உடலில் விருத்த சேதனம் செய்தார். அப்ரஹாமுக்கு அவர் உடலில் விருத்த சேதனம் செய்யப்பட்ட பொழுது அவருக்கு வயது தொன்னூற்றொன்பது. அவர் மகன் இஸ்மயேலுக்கு அவன் உடலில் விருத்த சேதனம் செய்யப்பட்ட பொழுது அவனுக்கு வயது பதிமூன்று. அப்ரஹாமுக்கும் அவர் மகன் இஸ்மயேலுக்கும் ஒரே நாளில் விருத்த சேதனம் செய்யப்பட்டது. அவருக்கு செய்யப்பட்டது போல் அவர் வீட்டில் பிறந்தவர்கள், வேற்றினத்தாரிடமிருந்து அவர் விலைக்கு வாங்கியவர்கள் ஆகிய எல்லா ஆண்களுக்கும் விருத்த சேதனம் செய்யப்பட்டது. அன்பான இறைமக்களே, தொடக்க நூல் அதிகாரம் பதினாறில் ஆண்டவர் ஏற்கனவே அப்ரஹாமுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார், அவருக்கு ஒரு குழந்தை பிறக்கும் என்று. ஆனால் சாராய் அதற்காக காத்திருக்காமல் தன்னுடைய பணிப்பெண்ணை அப்ரஹாமுக்கு மனைவியாக கொடுக்கிறார். அதனால் அவர் இஸ்மயேலை பெற்றெடுக்கிறார். இஸ்மயேலுக்கும் ஆண்டவர் ஆசி வழங்கி அவரையும் பெரிய இனமாக்குவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். தொடக்க நூல் பதினேழாவது அதிகாரத்தில் ஆண்டவர் அப்ராமை அப்ரஹாம் என்று கூப்பிடுகிறார். அப்ரஹாம் என்றால் எண்ணற்ற நாடுகளுக்கு நீ தந்தை என்று பொருள். மேலும் சாராயை சாரா என்று கூப்பிடுகிறார். மேலும் அப்ரஹாம் வீட்டில் உள்ள அனைத்து ஆண்களுக்கும் உடலில் விருத்த சேதனம் செய்ய வேண்டும் என்றும் ஆண்டவர் கட்டளையிட்டு கூறுகிறார். அதையும் அப்ரஹாம் நிறைவேற்றுகிறார். அப்ரஹாமுக்கு எழுபத்தைந்து வயதாய் இருந்தபோது ஆண்டவர் அவருக்கு வாக்கு கொடுக்கிறார், உனக்கு ஒரு பிள்ளை பிறக்கும் என்று. பத்து வருடங்கள் காத்திருந்தார்கள். ஆனால் சாராய்க்கு குழந்தை பிறக்கவில்லை. உடனே சாராய் அப்ரஹாமுக்கு எண்பத்தைந்து வயதாய் இருந்தபோது தன்னுடைய பணிப்பெண்ணை மனைவியாக கொடுக்கிறார். ஆனால் இன்னும் ஆண்டவர் கூறுகிறார், உனக்கு சாராய் மூலமாகவே ஒரு மகன் பிறப்பான் என்று ஆண்டவர் அப்ரஹாமுக்கு வாக்கு கொடுக்கிறார். அப்ரஹாமுக்கு நூறாவது வயது இருக்கும்போது ஆண்டவருடைய வாக்குறுதியின்படி ஈசாக்கு பிறக்கிறார். ஆண்டவர் அப்ரஹாமுக்கு வாக்கு கொடுத்தது எழுபத்தைந்து வயதில். ஆனால் அவருக்கு ஈசாக்கு பிறப்பது நூறாவது வயதில். இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பதாகவே ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். இருபத்தைந்து ஆண்டுகள் அவர்கள் அதற்காக காத்திருக்க வேண்டியிருந்தது. நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்கின்படி நாம் காத்திருப்போம். ஆண்டவர் செயல்படுவார் என்று அவருடைய நேரத்துக்காக காத்திருக்க வேண்டும். அவ்வாறு காத்திருக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை அபரிமிதமாக ஆசீர்வதிக்கிறார். இப்பொழுது நாம் யோபு அதிகாரம் ஐந்து மற்றும் ஆறை வாசிப்போம். யோபு அதிகாரம் ஐந்து. இப்போது கூப்பிட்டு பாரும், யார் உமக்கு பதிலுரைப்பார்? எந்த தூயவரிடம் துணை தேடுவீர்? உண்மையில் அறிவிலியைத்தான் எரிச்சல் கொள்ளும், பேதையைத்தான் பொறாமை சாகடிக்கும். அறிவிலி வேரூன்றுவதை நானே கண்டேன். ஆனால் உடனே அவன் உறைவிடத்தில் வெம்பளி விழுந்தது. அவனுடைய மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஊர் மன்றத்தில் அவர்கள் நொறுக்கப்படுகின்றனர். மீட்பார் எவரும் அவருக்கு இல்லாது போயினர். அவனது அறுவடையை பசித்தவர் உண்பர். முள்ளுக்கு நடுவிலுள்ளதையும் அவர்கள் பறிப்பர். பேராசைக்காரர் அவன் சொத்துக்காக துடிப்பர். ஏனெனில் புழுதியினின்று இடுக்கண் எழாது, மண்ணினின்று இன்னல் விளையாது. நெருப்பு சுடர் மேல் நோக்கி எழுவது போல துன்பத்திற்கென்றே தோன்றினர் மனிதர். ஆனால் நான் கடவுளையே நாடுவேன், அவரிடம் மட்டுமே என் வழக்கை ஒப்புவிப்பேன். ஆராய முடியா பெரியனவற்றையும் எண்ணிலடங்கா வியக்கத்தக்கனவற்றையும் செய்பவர் அவரே. மண் முகத்தே மழையை பொழிபவரும் வயல் முகத்தே நீரை தருபவரும் அவரே. அவர் தாழ்ந்தோரை மேலிடத்தில் அமர்த்துகின்றார், அழுவோரை காத்து உயர்த்துகின்றார், வஞ்சகரின் திட்டங்களை தகர்க்கின்றார். அவர்களின் கைகளோ ஒன்றையும் சாதிக்க மாட்டா. ஞானிகளை அவர்தம் சூழ்ச்சியில் சிக்க வைக்கின்றார். வஞ்சகரின் திட்டங்கள் வீழ்த்தப்படுகின்றன. அவர்கள் பகலில் இருளை காண்கின்றனர், நண்பகலிலும் இரவில் போல் தடுமாறுகின்றனர். அவர் வறியவரை அவர்களின் வாய் எனும் வாளினின்று காக்கின்றார், எளியவரை வலியவரின் கையினின்று மீட்கின்றார். எனவே நலிந்தவருக்கு நம்பிக்கை உண்டு, அநீதி தன் வாயை பொத்திக் கொள்ளும். இதோ கடவுள் திருத்தும் மனிதர் பேறு பெற்றோர். ஆகவே வல்லவரின் கண்டிப்பை வெறுக்காதீர். காயப்படுத்தினாலும் கட்டுப்போடுபவர் அவரே, அடித்தாலும் ஆற்றுகின்ற கை அவரதே. ஆறு வகை அல்லல்களினின்றும் அவர் உம்மை மீட்பார், ஏழாவதும் உமக்கு இன்னல் தராது. பஞ்சத்தில் சாவினின்று சண்டையில் வாள் முனையினின்றும் உம்மை விடுவிப்பார். நாவின் சொல் வடியினின்றும் நீர் மறைக்கப்படுவீர். நாசமே வந்து விழுந்தாலும் நடுங்க மாட்டீர். அழிவிலும் பஞ்சத்திலும் நீர் நகுவீர். மண்ணக விலங்குகளுக்கு மருளீர். வயல்வெளி கற்களோடு உம் உடன்படிக்கை இருக்கும். காட்டு விலங்குகளோடும் நீர் அமைதியில் வாழ்வீர். உம் கூடாரத்தில் அமைதியை காண்பீர். உம் மந்தையை சென்று காண்கையில் ஒன்றும் குறைவுபடாதிருக்கும்.
உமது வித்து பெருகுவதையும் உமது வழிமரபினர் நிலத்து பற்களை போன்றிருப்பதையும் அறிவீர். பழுத்த வயதில் தளர்வின்றி கல்லறை செல்வீர். பருவத்தே மேலோங்கும் கதிர்மணி போல் இதுவே யாம் கண்டறிந்த உண்மை. செவி கொடுப்பீர், நீவீரே கண்டுணர்வீர். யோபு அதிகாரம் ஆறு. துன்புறுவோரே தம் துயர் அறிவார். யோபு கூறிய பதிலுரையாவது: ஓ, என் வேதனைகள் உண்மையாகவே நிறுக்கப்பட்டு என் இல் இன்னல்கள் அனைத்தும் சீர்தூக்கப்படுமானால் நலமாயிருக்குமே. கடற்கரை மணலிலும் இப்போது அவை கனமானவை. பதற்றமான என் சொற்களுக்கு காரணமும் அதுவே. எல்லாம் வல்லவரின் அம்புகள் என்னில் தைத்துள்ளன. அவற்றின் நஞ்சு என் உயிரை குடிக்கின்றது. கடவுளின் அச்சுறுத்தல்கள் எனக்கு எதிராய் அணிவகுத்துள்ளன. காட்டு கழுதைக்கு புல்லிருக்க அது கனைக்குமா? காளைக்கு தீனி இருக்க அது கத்துமா? சுவையற்றது உப்பின்றி உண்ணப்படுமா? துப்பும் எச்சிலில் சுவை இருக்குமா? அவற்றை தொட என் நெஞ்சம் மறுக்கிறது. அவை எனக்கு அருவருப்பு தரும் உணவாமே. ஓ, என் வேண்டுதலுக்கு அருள்பவர் யார்? நான் ஏங்குவதை இறைவன் ஈந்திட மாட்டாரா? அவர் என்னை நசுக்கிவிடக் கூடாதா? தம் கையை நீட்டி என்னை துண்டித்திடலாகாதா? அதுவே எனக்கு ஆறுதலாகும். அளிக்கும் அல்லலிலும் அகமகிழ்வேன், தொடரும் துயரிலும் துள்ளி மகிழ்வேன். ஏனெனில் தூயவரின் சொற்களை மறுத மறுத்தேன் இல்லை. நான் இன்னும் பொறுத்திருக்க வலிமை ஏது? என் நெஞ்சம் காத்திருக்க நோக்கம் ஏது? என் வலிமை கல்லின் வலிமையே, என் சதை வெண்கலத்தால் ஆனதோ? இதோ என்னில் உதவி ஏதுமில்லை. என்னிலிருந்து உரம் நீக்கப்பட்டது. அடுத்திருப்போருக்கும் கனிவு காட்டாதோர் எல்லாம் வல்லவரையே புறக்கணிப்போர். காய்ந்துவிடும் காட்டாற்று கன்னிகள் போலும் சிற்றாறுகள் போலும் வஞ்சித்தனர் என் உறவின் முறையார். அவற்றில் பனிக்கட்டி உருகி செல்லும். அவற்றின் மேற்பகுதியை உறைபனி மூடி நிற்கும். வெப்ப காலத்திலோ அவை உருகி மறைந்து போம். வெயில் காலத்திலோ அவை இடம் தெரியாது ஒழியும். வணிகர் கூட்டம் தம் வழியை மாற்றுகின்றது. பாலையில் அலைந்து தொலைந்து மடிகின்றது. தேடி நிற்கின்றனர் தேமாவின் வணிகர், நாடி நிற்கின்றனர் சேபாவின் வழிப்போக்கர். அவர்கள் நம்பியிருந்தனர், ஆனால் ஏமாற்றமடைகின்றனர். அங்கு வந்தடைந்தனர், ஆனால் திகைத்து போகின்றனர். இப்போது நீங்களும் எனக்கு அவ்வாறே ஆனீர்கள். என் அவலம் கண்டீர்கள், அஞ்சி நடுங்குகின்றீர்கள். எனக்கு அன்பளிப்பு தாரும் என்றோ, உம் செல்வத்திலிருந்து என் பொருட்டு கையூட்டு கொடும் என்றோ சொன்னதுண்டா? எதிரியின் கையின்று என்னை காப்பாற்றும் என்றோ, கொடியவர் பிடியினின்று என்னை மீட்டருளும் என்றோ நான் எப்போதாவது வேண்டியதுண்டா? அறிவு புகட்டுக, அமைதி அடைவேன். என்ன தவறிழைத்தேன் எடுத்து காட்டுக.
நேர்மையான சொற்கள் எத்தனை ஆற்றல் உள்ளவை! ஆனால் நீர் மெய்ப்பிப்பது எதை மெய்ப்பிக்கிறது? என் வார்த்தைகளை கண்டிக்க எண்ணலாமா? புலம்புவோரின் சொற்கள் காற்றுக்கு நிகராமா? திக்கற்றோர் மீது சீட்டு போடுவீர்கள், நண்பர் மீது பேரம் பேசுவீர்கள். பரிவாக இப்பொழுது என்னை பாருங்கள், உங்கள் முகத்திற்கெதிரே உண்மையில் பொய் சொல்லேன். போதும், நிறுத்துங்கள், அநீதி செய்ய வேண்டாம். பொறுங்கள், நீதி இன்னும் என் பக்கமே. என் நாவில் அநீதி உள்ளதா? என் அன்னம் சுவையானதை பிரித்துணராதா? யோபு ஐந்தாவது அதிகாரத்தில் அவருடைய நண்பர் எலிப்பாசு அவரை, நீர் ஏதோ பாவம் செய்து விட்டீர், அதனால் தான் ஆண்டவர் உம்மை தண்டித்திருக்கிறார் என்று கூறுகிறார். அதன் பிறகு யோபு அதற்கு பதில் கூறுகிறார். துன்பத்தை அனுபவிப்பவருக்கு தான் அந்த துன்பத்தின் துயர் தெரியும் என்று தன்னுடைய பதிலை தெரியப்படுத்துகிறார். இந்த ஐந்தாவது அதிகாரத்தில் எனக்கு பிடித்த ஒரு இறைவார்த்தை, அதாவது நான் கடவுளையே நாடுவேன், அவரிடம் மட்டுமே என் வழக்கை ஒப்புவிப்பேன். ஆராய முடியாத பெரியனவற்றையும் எண்ணிலடங்கா வியத்தக்க வியக்கத்தக்கனவற்றையும் செய்பவர் அவரே. ஆம், நாம் ஆராய்ந்து அறிந்து முடியாத அளவுக்கு வியக்கத்தக்க செயல்களை செய்பவர் நம்முடைய தேவன். அதனால் நம்முடைய செயல்களை நாம் அவரிடம் ஒப்பு கொடுப்போம். அதே ஐந்தாவது அதிகாரத்துல இன்னொரு இறைவார்த்தை இருக்கு. கடவுள் திருத்தும் மனிதர் பேறு பெற்றோர். ஆம், வல்லவரின் கண்டிப்பை வெறுக்கக்கூடாது. காயப்படுத்தினாலும் கட்டு போடுபவர் அவரே, அடித்தாலும் ஆற்றுகின்ற கை அவரதே. அதனால் ஆண்டவர் நம்மை தண்டித்து திருத்துகிறார் என்றால் நாம் அதில் பேறு பெற்றவர்களாக இருக்கிறோம். அதை நாம் உதறி தள்ளக்கூடாது. ஆண்டவருடைய கண்டிப்பை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்பொழுது நாம் நீதிமொழிகள் முதல் அதிகாரத்தில் இறைவார்த்தைகள் இருபது முதல் முப்பத்தி மூன்றை வாசிப்போம். அதோடு முதல் அதிகாரம் முடிந்து விடுகிறது. ஞானம் வீதியிலிருந்து உரத்து கூறுகின்றது, பொதுவிடங்களில் இருந்து குரல் எழுப்புகின்றது, பரபரப்பு மிகுந்த தெருக்களில் இருந்து அழைக்கின்றது, நகர வாயிலில் இருந்து முழங்குகின்றது. பேதையரே, நீங்கள் இன்னும் எவ்வளவு காலம் உங்கள் பேதமையில் உழல்வீர்கள்? இகழ்வார் இன்னும் எவ்வளவு காலம் இகழ்ச்சி செய்வதில் மகிழ்ச்சி காண்பர்? முட்டாள்கள் இன்னும் எவ்வளவு காலம் அறிவை வெறுப்புடன் நோக்குவார்கள்? என் எச்சரிக்கையை கவனத்தில் கொள்வீர்களானால் நான் என் உள்ளத்தில் இருப்பதை உங்களுக்கு சொல்வேன், என் செய்தியை உங்களுக்கு தெரிவிப்பேன். நான் கூப்பிட்டேன், நீங்களோ செவிசாய்க்க மறுத்தீர்கள். உங்களை அரவணைக்க கையை நீட்டினேன், எவரும் கவனிக்கவில்லை. என் அறிவுரைகளுள் ஒன்றையும் பொருட்படுத்தவில்லை. என் எச்சரிக்கை அனைத்தையும் புறக்கணித்தீர்கள். ஆகையால் உங்களுக்கு இடுக்கண் வரும்போது நான் நகைப்பேன், உங்களுக்கு பெருங்கேடு விளையும் போது ஏளனம் செய்வேன். பேரிடர் உங்களை புயல் போல தாக்கும்போது, இடுக்கண் உங்களை சுழல் காற்றென அலைக்கழிக்கும் போது, துன்பமும் துயரமும் உங்களை சூழ்ந்து கொள்ளும் போது நான் எள்ளி நகையாடுவேன். அப்பொழுது நீங்கள் என்னை நோக்கி மன்றாடுவீர்கள், நான் பதிலளிக்க மாட்டேன். ஆவலோடு என்னை நாடுவீர்கள், ஆனால் என்னை காண மாட்டீர்கள். ஏனெனில் நீங்கள் அறிவை வெறுத்தீர்கள். ஆண்டவரிடம் அச்சம் கொள்வதில் உங்களுக்கு விருப்பமில்லை.
நீங்கள் என் அறிவுரையை ஏற்கவில்லை, என் எச்சரிக்கை அனைத்தையும் அவமதித்தீர்கள். நீங்கள் உங்கள் நடத்தையின் பயனை துய்ப்பீர்கள். சூழ்ச்சி செய்து நீங்களே சலித்து போவீர்கள். பேதையரின் தவறுகள் அவர்களையே கொன்றுவிடும். சிறுமதியோரின் தற்பெருமை அவர்களை அழித்துவிடும். எவர் எனக்கு செவி கொடுக்கின்றாரோ அவர் தீங்கின்றி வாழ்வார். தீமை வருகையிலும் அச்சமின்றி அவர் மன அமைதியுடன் இருப்பார். நீதிமொழிகள்ல ஆண்டவர் மீது கொள்கிற அச்சம்தான் ஞானத்தின் தொடக்கம். அதாவது நாம் ஆண்டவர் மீது அச்சம் கொண்டிருந்தால் தவறு செய்ய தயங்குகிறோம், தவறு செய்யாமல் நம்மை பாதுகாத்துக் கொள்கிறோம். அதனால் நாம் பாவத்தில் விழமாட்டோம். அதனால் எப்பொழுதும் நாம் ஆண்டவர் மீது அச்சமுடையவர்களாக இருக்க வேண்டும். அது ஞானத்தின் தொடக்கமாக அது அப்பொழுது நாம் ஞானத்தோடு செயல்படுவோம். ஆண்டவர் மீது அச்சம் கொண்டால் நாம் ஞானத்தோடு செயல்படுவோம். தவறை விட்டு விலகி இருப்போம், நல்லதையே மட்டும் செய்வோம். ஆக பாவத்திலிருந்து நம்மை விலக்குவதற்கு ஆண்டவர் மீது நாம் அச்சம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். இப்பொழுது ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, இதோ இன்றைய இறை வார்த்தை வாசித்து தியானிக்க எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காக நன்றி ராஜா. உம்முடைய ஞானத்தை எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காக நன்றி ராஜா. ஆண்டவரே, அப்ரஹாமை ஆசீர்வதித்த தேவன் எங்களையும் இன்று ஆசீர்வதியும் அப்பா. எங்களுடைய குடும்பத்தை ஆசீர்வதியும் ராஜா. சாராயை போல நாங்களும் உம்முடைய வார்த்தைக்கு காத்திருக்காத நேரங்களுக்காக மன்னிப்பு கேட்கிறோம் அப்பா. உம்முடைய செயல்களுக்காக நாங்கள் காத்திருக்க ஆசைப்படுகிறோம் அப்பா. யோபுவை போல எப்பேற்பட்ட துன்பம் வந்தாலும் ஆண்டவரை குறை சொல்லாமல் இருக்கக்கூடிய வரத்தை எங்களுக்கு தாரும் தேவனே. எங்கள் ஒவ்வொருவரும் ஞானத்தினால நிரப்பும் அப்பா. எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் தேவனே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமேன். இன்றைக்கு நாம் வாசித்த விவிலிய பகுதியிலிருந்து நீங்கள் என்ன புரிந்து கொண்டீர்கள் என்பதை எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள். இன்னும் அநேக மக்கள் விவிலியத்தை வாசிக்க நீங்கள் அவர்களுக்கு உதவுங்கள். இந்த வீடியோவை மற்றவர்களோடு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மற்றவர்களும் இறைவார்த்தை வாசிக்க அது ஒரு தூண்டுதலாக இருக்கும். அன்றாட ஜெபங்களை தவறாமல் கேட்க tamil bible wisdom சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.